வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. இன்றைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவும் சஜித் பிரேமதாசாவும் ஐ மீன் நேற்று தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிடப்படும் அளவிற்கு தமிழர்களுக்கு தகுந்த முறையில் தீர்வு திட்டங்கள் வைக்கப்படவில்லை. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முற்று முழுதாக நிறைவேற்றப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கா சொல்லியிருக்கின்றார், சஜித் பிரேமதாசாவும் சொல்லியிருக்கின்றார். ஆனால் இங்கே இருக்கிற பிரச்சனை என்னவென்று சொன்னால், அதாவது இவர்களை நம்ப முடியுமா, இவர்களுடைய வாக்குறுதிகளை நம்ப முடியுமா? இதுதான் கேள்விக்குறியான ஒரு விடயமாக இங்கு பார்க்கப்படுகின்றது. கடந்த கால அரசியலிலே, கடந்த காலங்களிலே நாங்கள் இவர்களை நம்பி ஏமாந்து இன்றைக்கு இழந்தவர்களாக தமிழர்கள் சொந்த நாட்டிலே அனாதைகளாக்கப்பட்டிருக்கின்றோம். இதுதான் உண்மையான விடயம். அதிலே முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், வாக்குறுதிகளை நம்பி நம்பி ஏமாந்து கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக கைவிடப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஐ மீன் எங்களுடைய நீண்ட நாள் போராட்டம், எழுபது வருட போராட்டத்திலே நாற்பது வருடம் நாங்கள் நம்பி நம்பி ஏமாந்திருக்கின்றோம். ஸோ இதெல்லாம் கணக்கில் வைத்து பார்த்தோம் என்று சொன்னால், இவர்களுடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் ஒரு கண்ணீர் கதையாகத்தான் போய்விடுமே தவிர இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒரு விடயம் என்று தான் சொல்ல முடியும். கண்ணீரில் கரைந்தோடுகின்ற தேர்தல் விஞ்ஞாபனம். இங்கே பார்த்தோம் என்று சொன்னால், அங்கே அனுர திசநாயக்கா அவருக்கு ஆதரவு கூடிக்கொண்டிருக்கின்றது, இவர்களுக்கு ஆதரவு குறைந்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், அனுர திசநாயக்காவின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே முக்கியமாக இலங்கையின் முக்கியங்கள், இலங்கையை எப்படி கட்டியெழுப்பலாம், இலங்கையின் க கட்டுப்பாட்டு முறைகள், செலவினங்களை குறைப்பது பற்றிய விடயங்களை எல்லாம் போட்டிருந்திருக்கின்றார். இவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அப்படி ஒன்றும் பெருசாக சொல்லப்படவில்லை. ரணிலோடு கட்டி எழுப்பப்படும் எக்கனமி, இவர் வந்து அந்த எக்கனமியைத்தான், அதாவது பொருளாதாரத்தை பற்றித்தான் மேலதிகமாக திங்க் பண்ணுகிறார். முக்கியமான ஒரு விடயம்தான். ஆனாலும் இந்த பொருளாதாரம் என்ன முறையில் கட்டியெழுப்பப்பட வேண்டும், எப்படி கட்டியெழுப்பப்பட வேண்டும், ஏன் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்ற கேள்விகளுக்கு ரணில் விக்ரமசிங்கா பதிலளிக்கவில்லை. அதேபோல் சஜித் பிரேமதாசாவும் அப்படியே தான் செய்திருக்கின்றார்கள்.
ஆம், கேட்டால் பொருளாதார நிபுணர்களை கேட்டால் ரெண்டு சொல்லுகின்றார்கள். ஒன்று, அதாவது ஆட்சியை க- அஹ், பொறுப்படுங்கள் என்று சொன்ன பொழுது சஜித் பிரேமதாசாவும் எடுக்கவில்லை, அனுராவும் எடுக்கவில்லை, ரணில் தான் துணிந்தெடுத்தவர், ரணிலால் தான் இது முடியும், நீங்கள் ரணிலுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் ரணில் இப்போ என்னத்தை செய்து வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் எங்களுடைய பொருளாதாரத்தை இன்னும் அகல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டிருக்கின்றார். இது எத்தனை பேர் அஹ், என்னோடு சண்டை பிடிப்பீங்கள் என்று எனக்கு தெரியாது, எத்தனை பேர் அஹ், இதை நம்புவீர்கள் என்று தெரியாது. ரணில் செய்திருக்கின்றது கடனுக்கு மேல் கடன். இப்பொழுது ஐஎம்எஃப்பிடம் கடன் வேண்டி அதை ஏதோ இருபத்தாறாம் ஆண்டுக்கு பிறகுதான் நாங்கள் பே பண்ண போகிறோம் என்றது கதை ஒன்று சொல்லுகிறார். அது உண்மைதான். ஆனால் அந்த கதையும் இப்பொழுது இருபத்தாறாம் ஆண்டுக்கு பிறகு வட்டியோடு அதை பே பண்ண போகிறோம். அதுக்குரிய எந்த விதமான பொருளாதார வருவ, அதாவது இலங்கைக்கு வருமானம் பெறக்கூடிய எந்த விதமான செய்கை திட்டங்களையும் ரணில் விக்ரமசிங்கா இன்று வரைக்கும் செய்யவில்லை. அதற்கு மாறாக அவர்களிடம் கடனை வேண்டி இருக்கிற கடன்களையும் கொடுக்காமல் அங்கே இங்கே வந்து ச- தேவையில்லாதவர்களுக்கு செலவு பண்ணி கொண்டிருக்கின்றார். ஒரு இடத்துல கடனை வேண்டி பிரச்சனையை சோர்ட் அவுட் பண்ணுவது என்பது எந்த அரசியல்வாதி எந்த ஜனாதிபதியாலையும் செய்யக்கூடிய ஒரு வேலைதான். அதாவது டீசலை பெட்ரோலை வேண்டி இந்த நாட்டுக்குள் கொடுப்பது, இப்படியான விடயங்களை செய்வது ஒரு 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 எந்த ஒரு ஜனாதிபதியாலையும் செய்யக்கூடிய ஒரு விடயத்தை தான் ரணில் விக்ரமசிங்கா செய்துகின்றார். இதற்கு ஒரு பெரிய ம், மூளையோ இல்லது பெரிய இன்டெலிஜென்ட்டாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே பார்க்க வேண்டிய என்ன விடயம் என்று சொன்னால், நீண்ட காலம் நீண்ட காலம் என்றது இலங்கைக்கு ஒரு முக்கியமான விடயம். நீண்ட காலத்திலே இலங்கையை பொருளாதார எஸ்டாப்ளிஷ் கண்ட்ரியாக கொண்டு செல்வதற்கு நீண்ட கால திட்டங்கள் தேவை. அந்த திட்டங்கள் இங்கே இந்த மூன்று ஜனாதிபதியிடையும் இல்லை என்று தான் சொல்ல முடியும். மூன்று ஜனாதிபதியாக வரப்போகின்ற வேட்பாளர்களிடம் இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஓகே, இதையெல்லாம் நாங்கள் ஒரு இடத்துல வைப்போம் சைட்டில் தள்ளி. ஆனால் இங்கே பொருளாக இங்கே வ- தமிழ் பொது வேட்பாளரை பற்றி நாங்கள் கதைப்போம் என்றால், தமிழ் பொது வேட்பாளரின் ஆதரவு மிகவும் பெருகி கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் சிந்தித்து இருக்கிறார்கள். நியாயமாக தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு அதிகமான வாக்குகளால் தமிழர்கள் அஹ், அவரை மேல்நிலைப்படுத்த போகிறார்கள் போகின்றார்கள். இது இனி வரப்போர் வரும்போரும் காலத்தில் இருபத்தாறாம் தேதி செப்டம்பர் என்று நினைக்கிறேன், தேர்தல் சரியான டேட் என்று நினைக்கின்றேன். அஹ், பிழை என்றால் மன்னித்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு வரப்போகின்ற நாட்களிலே இதை நாங்கள் எப்படி முன் முன்னெடுக்கப் போகின்றோம், இந்த பொது வேட்பாளருக்கு விழுந்திருக்கின்ற வாக்குகளை வைத்து எங்களுடைய தமிழர் பிரச்சனையை நாங்கள் நாற்பது வருடங்களுக்கு மேலாக தோற்றுப்போய் தோற்றுப்போய் அரசியல் பேச்சுவார்த்தையில் தோற்றுப்போய் இருக்கின்ற பே- நிலைமையை எப்படி மாற்றப் போகின்றோம் என்ற கேள்விக்குறிகள் எல்லாம் நிறைய இருக்கின்றது. நிறைய நாங்கள் கலந்து ஆலோசிக்க வேண்டியிருக்கிறது, நிறைய பேச வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய இந்த பொது வேட்பாளர் அதிக பெரும்பான்மை வாக்குகளை பெற்றால் அதை அந்த பலத்தை நாங்கள் எப்படி அதாவது உலக உலக அரங்கிற்கு கொண்டு செல்வது, உலக அரங்கிலே தமிழர்களுக்கென்ற ஒரு குரலை எப்படி நாங்கள் வெளிப்படுத்துவது, இதெல்லாம் நாங்கள் பேச வேண்டி இருக்கிறது. என்னென்று சொன்னால் நாங்கள் கடுமையான பிரச்சனைகளுக்கும் பதில் கொடுத்து, கடுமையான எதிர்ப்புகளுக்கும் பதில் கொடுத்து ஒரு ஒரு வேட்பாளரை நிறுத்தி அவரை அதிக வாக்குகள் கொண்டு வெற்றி பெறுவதுதான் இப்பொழுது முதலாவது லட்சியமாக எடுத்திருக்கின்றோம். அந்த லட்சியத்திலே முன்னின்று அதை செய்வோம். இப்பொழுது எல்லோரும் ஒற்றுமையாக நின்று செய்வோம். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். திருகோணமலை மாவட்டத்தை இருந்து அது நேற்று தமிழரசு கட்சி எடுத்த முடிவை நான் வரவேற்கிறேன். ஏனென்று சொன்னால் தமிழரசு கட்சியின் முதன்மை ஆளான குகதாசன், இப்பொழுது சம்பந்தன் அவர்கள் இல்லை, குகதாசன் தான் அந்த எங்கே லீட் பண்ணுகிறார் என்று கேள்விப்பட்டேன். அவர் அந்த முடிவை எடுத்திருக்கின்றார், தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கப் போவதாக. ஆகவே அந்த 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 செய்தியை நான் வரவேற்று அவருக்கும் தமிழரசு கட்சியினருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஏனென்று சொன்னால் நானும் ஒரு திருகோணமலை மண்ணைச் சேர்ந்தவன், அதே போல் ஒரு தமிழன். அந்த அந்த முடிவுக்கு தலை வணங்குகிறேன். நன்றி ஐயா. அதோபோல் அதேபோல் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் எல்லாரும் சேர்ந்து ஒரு இப்படி ஒரு நல்ல முடிவை எடுத்தார்கள் என்று சொன்னால் அம்பாறையில் இருக்கின்றவர் இருக்கின்ற அதே போல் அந்த எம்பி வந்து அங்கே இருக்கின்ற தமிழரசு கட்சியினர் வேறு ஒரு ஆங்கிளிலே கதை விட்டு கொண்டிருக்கின்றன. அவர்களும் க வருங்காலங்களிலே முடிவுகளை மாற்றி மிக விரைவிலே முடிவை தமிழ் மக்களுக்கு அறிவித்தால் பொது வேட்பாளருக்கு நாங்கள் அதிக வாக்குகளை பெற்று ஒரு முதன்மை வேட்பாளராக நாங்கள் நிறுத்தும் பொழுது எங்களுக்கு அந்த வாய்ஸ் பவர் வந்துவிடும். அதுதான் உண்மை. அதை நாங்கள் செய்ய வேண்டும். தமிழ் மக்கள் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சிகளும் எந்த விதமான பிரச்சனைகளையும் மனதில் வைத்து கொள்ளாமல் இந்த இடத்தில் வெற்றி பாதையை நோக்கி நடக்க வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.